Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க கலங்கல் வனம் போகலாம். அருமையான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. நூற்றி ஐம்பது நாட்கள் தொடர்ந்து இன்று முதல் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் நூற்றி ஐம்பது நாட்கள் தினமும் பத்து மரங்கள் வீதம் ஆயிரத்தி ஐநூறு மரங்கள் கொண்ட ஒரு காடுகளுக்கு இன்று துவக்க விழா விநாயகர் முன்னிலையில்.
இயற்கை வந்து நம்ம சமுதாய நம்ம தலைமுறையிலே இயற்கை வளங்கள் எல்லாத்தையுமே அழித்து நம்மளோடு முடிக்கிற நிலைமையில திரும்பவும் வந்து வருங்கால சந்ததிக்கு நம்ம வந்து இது கொடுக்கறது வந்து மிக மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கு முயற்சி எடுத்த அனைவருக்கும் நன்றி. வந்த கூட்டத்தில் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி.
அருள்மொழி கூறும் பறவைகள் ஒலி கேட்டேன்.
வழியிலே போகும்போதெல்லாம் இதை திரும்பி பார்க்கிற அளவுக்கு அனைவரையும் தூண்டுகிறது. அந்த அளவுக்கு நன்றாக வளர்ந்திருக்கிறது. இதற்கு முன்னோடிகளாக இருந்து முயற்சி செய்த உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். எத்தனை தடங்கள் வந்தாலும் எடுத்த முயற்சியிலே தொய்வின்றி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எப்போதும் காப்பாற்றுவதுதான் மிகவும் முக்கியம். இப்போது சில சூழ்நிலைகளில் ஏதோ காரணத்திற்காக வெட்டி விடுகிறார்கள். இங்கேயும் கூட பார்த்தோம், ஒரு சிலர் வெட்டி விடுகிறார்கள். அதையும் தடுக்க வேண்டும். இதுக்கெல்லாம் பாதுகாப்பு என்பது மிகவும் முக்கியம். அப்படிப்பட்ட பாதுகாப்புக்கு நீங்கள் அனைவரும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும், அதற்கு என்னால் முடிந்த உதவியை நான் எப்போதும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி.
இதோ பாருங்கள், எதிர்கால ஆக்சிஜன் ஃபேக்டரியை இன்று நட்டு கொண்டிருக்கிறார்கள். அழகான அந்த மரக்கன்றுகளை உரிய முறையிலே அனைவரும் தொட்டு வணங்கி பெரியவர்கள் ஆசியுடன் சிறு குழந்தையின் கையாலும் நட்டு கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் சாதாரண விளையாட்டு கதை அல்ல. இன்று பார்க்க சாதாரணமாக இருக்கலாம், நாளை விருட்சங்களை பார்த்து ஆச்சரியமடையலாம்.
நம்ம செடி மட்டும் வச்சா போதும், வான்மழை வந்து காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு பெரிய குறிக்கோளோட இந்த நூற்றி ஐம்பது நாளும் டெய்லி ஒரு பத்து மரமாவது கண்டிப்பாக வைக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த நூற்றம்பது நாளும் காலையில் ஒரு ஒரு மணி நேரம் எதுவும் பொதுவான இடங்கள்ல பராமரிக்கிற மாதிரி இடத்துல வச்சு ஆடு கடிக்காத மாதிரி செடிகளை வச்சு பராமரிக்கலாம்னு சொல்லி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து நூற்றம்பது நாள் எல்லாரோட ஆதரவும் வேணும். அதே மாதிரி வீ ஊரில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாரையுமே கொஞ்சம் சொல்லி வர வச்சிட்டாங்கன்னா நம்ம பிற்காலத்தில் பாதுகாக்க போகிறது அவங்க தான். நம்ம என்னதான் வச்சாலும் அந்த மரத்துக்காக போராடுறவங்க அவங்க தான். அதனால் எல்லாரும் அவங்க வீட்டிலேருந்து இளைஞர்கள் யாராச்சும் இருந்துச்சுன்னா எல்லாருமே கொஞ்சம் கனெக்ட் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இதை நம்ம நம்மளோட நிற்காம நம்ம அடுத்த தலைமுறைக்கு செடி, காற்று, மரம் எல்லாத்தையுமே தூய்மையாக கொடுக்கணுங்கிறதுனால குழந்தைகளை கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட காலை வேண்டுகோளாக வச்சு இந்த நாளை அருமையாக ஸ்டார்ட் பண்ணலாங்க. நன்றி.
அவர்கள் அந்த பணியை செய்யும் அழகை பாருங்கள். காடுகள், மலைகள், வனாந்தரங்கள் என்று ஆங்காங்கே சுற்றி திரிந்து மேடுகளிலும் பள்ளங்களிலும் ஏறி இறங்கி குழிகளை வெட்டி அந்த அருமையான மரக்கன்றுகளை நட்டு சின்னஞ்சிறிய சிறார்கள் முதல் வயதானவர்கள் வரை வாளியை கையில் வைத்து கொண்டு வாளிப்பாய் நடந்து சென்று பூரிப்பாய் அந்த செடிகளை நடுவது ஆஹா, பெரிய தவம், மாபெரும் தவம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். செடி வைக்கிற கூப்பிட்டீங்க வந்தேன். எனக்கு என்ன கான்செப்ட்னு தெரியாமல் வந்துட்டேன், சரியாக பார்க்கல. நீங்கள் டெய்லி பத்து மரம் சந்தோஷம். ஒவ்வொரு வீட்டு பக்கத்தில் யார் இருக்காங்களோ அந்த இடத்துல வச்சிட்டிங்கன்னா நானும் ஒரு பத்து மரம் வச்சேன். நான் இந்த கான்செப்டில் வைக்கல. அந்த பக்கத்தில் ஒரு ரிசர்வ் சைட்டும் இருந்தது, அது ரோட்லும் இருந்தது. ஒரு பத்து மரம் வச்சுக்கிறேன். தம்பி வந்து வரல, அந்த தம்பியே வந்து தோண்டி வச்சுட்டு போயிட்டப்ப அதை நான் பாதுகாத்து பண்ணிக்கிறேன். அதாவது என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள்னா, இந்த ஆடு கடிக்காத பார்த்து வைக்கணும். அந்த ஆடு கடிச்சு எப்படி இருந்தாலும் அது தலை வந்து நுனி கடிச்சிருக்கும். ஓ, இந்த அதாவது வேப்ப மரம் சாப்பிடாது, ஆனால் நுனி கடிச்சிட்டு போயிடும். அப்புறம் அது இதாகி போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ இந்த புங்கன் அந்த மாதிரி ஐட்டங்கள் கடிக்காத அளவுக்கு வச்சிங்கன்னா அது நாம் ஒன்றும் பாதுகாக்க வேண்டியதில்லை. தண்ணி மட்டும் ஊற்றினா போதும், வறட்சி தாங்கும் அது. என்னை வர எனக்கு வாழ்த்துறை வழங்க வாய்ப்பு கொடுத்த தங்களுக்கு நன்றி கூறி வருகிறேன்.
நிறைவாய் உரைகள் முடிந்தன, விரைவாய் பணிகள் தொடர்ந்தன. அங்கு பாருங்கள், அந்த மேடுகளிலும் மலை சரிவுகளிலும் அந்த கரையின் ஓரத்திலும் செங்குட்டையை பலப்படுத்துகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிற பசுமையான பசுமை மர காடுகள் ஏதோ மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மேற்கு சரிவிலோ அல்லது வேறு பசுமை மர காடுகளோ அல்ல. இது கலங்கல் கிராமத்திலே அமைந்திருக்கிற கலங்கல் வனத்தினுடைய அற்புதமான தோற்றம். மிக வான் உயர்த்த இந்த மரங்கள் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சி. இதை அமைத்த கலங்கல் வனம் குழுவினருக்கு நன்றிகள்.
எதிர்காலத்தில் பாருங்கள், காடுகளுக்கு உதாரணம் என்றால் அமேசான் காடு, அந்த காடு, இந்த காடு என்றெல்லாம் வராது. காடு என்றால் கலங்கல் வனம் தான் ஐயா காடு, போய் பார்த்து விட்டு வாருங்கள், அதே போல நம் ஊரிலும் செய்யலாம் என்ற ஒரு உதாரணத்திற்கு நீங்கள் தகுதியாகி கொண்டு வருகிறீர்கள். நமது இந்த உழைப்பு அந்த தகுதியை நமக்கு வெகு விரைவில் வெகு விரைவில் எட்டித்தரும், ஈட்டித்தரும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் உழைப்பு மிகவும் அருமை, பாராட்டுவதற்கு உரியது. இதுகாரும் உடன் வந்து பொறுமையாக கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடை வருவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயமுத்தூர். நன்றி, வணக்கம்.